வணக்கம் நான் உங்க கல்பனா ராகவேந்தர் என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லையும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி நான் ஒரு கிளாரிட்டி தான் நான் இந்த வீடியோ பண்றேன் முதல்ல இந்த வயசுல நான் பிஹெச்டி எல் எல்பி இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன் பிளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதையும் ரொம்ப நான் இன்டென்சிவா போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் எனக்கு பல வலிஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்லை அந்த தூங்க முடியாத டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன் ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான் தான் என்னை அவர் பட்ட கஷ்டம் ஏன்னா கரெக்டான டைம்ல ஏன்னா அவரை வெளியூரில் இருந்தார்